அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்த காணொளி பதிவு தாங்க இருக்குது. நிறைய நண்பர்கள் எனக்கு அவங்களே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர்கிட்ட நானே கேட்டிருந்தேங்க. ஏன்னா ஒரு சில தரவுகள் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வெளியிட்டால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நானே கேட்டிருந்தேன். சரிங்க, அதன் அடிப்படையில் தான் இது போடுறேங்க. இப்போ நேற்று ஆரம்பிச்சிட்டாங்க. இது தற்போது இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குங்க. இப்போ இதில் என்ன இருக்குதுன்னா, இதில் நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டுமே. உங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றணுங்கிறது இந்த சிவியோட நோக்கம் கிடையாதுங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது சரியான தகவல்கள் கொடுத்துருந்தீங்களா, அந்த தகவலை காட்டுங்க, நாங்கள் சரியானு பார்த்துக்குறோம். இதுதாங்க சிவி, வேறு ஒன்றும் இல்லைங்க. இது அடிஷனலாக 1:1.25 வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. 4 போஸ்டிங்னா 5 பேர் கூப்பிட்ருக்காங்க. இந்த ரேஷியோவில் தான் இங்கே கூப்பிட்ருப்பாங்க. இதில் வந்து நம்ம பயப்படுறதுக்கான எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் ஏன்னா மற்ற எக்ஸாமில் கூட அதிகமான சர்டிஃபிகேட் வேணுங்க. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டும் சரிங்க, அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் சரி, கம்மியாக தாங்க இருக்குது. சரிங்க, இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது டைமுக்கு போயிருங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் இதில், ஏன்னா நம்மளுக்கு சென்னை வந்து எல்லாருக்கும் புதுசு கிடையாது. நிறையா தேர்வுகள் கிட்டத்தட்ட எல்லாருமே வெளியிலிருந்து தாங்க போகிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் முன்கூட்டியே இப்போ காலையில் செஷனாக இருந்தால் நீங்கள் முத நாளே போயிட்டு நீங்கள் ஸ்டே பண்ணிக்கிங்க. மதிய செஷனாக இருந்தால் காலையிலே வந்துட்டு அங்கே போய் ரீச் ஆகிட்டு ரூம் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீட்டாக பதட்டம் இல்லாமல் முன்னாடியே போயிருங்க. கூட ஒருத்தர் கூட்டிகிட்டு போங்க. உங்களுக்கு யார் இருந்தால் வந்துன்னா இவங்க இருந்தால் சிவி எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்துச்சா அது மாதிரி நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இல்லைங்களா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் கூட்டிகிட்டு போகலாங்க. கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சுருங்க. உங்களுக்கு இன்கேஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டால் அவங்கள நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறீங்க. பயோடேட்டா, ஐடி கார்டு ரெண்டுமே எடுத்துக்கிறீங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃப் அட்டை முக்கியமான விஷயம். அந்த 2 செட்டில் வைக்கிறீங்க பார்த்தீங்களா ஜெராக்ஸு, அது எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டடுன்னு எழுதி, இல்லைனா என்னால் சுய சான்றொப்பம் இடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் வந்து கீழே நீங்கள் எழுதிட்டு அதுக்கு மேலே நீங்கள் சைன் போட்டுருங்க, போதுமானதுங்க. இப்பயும் சொல்கிறேங்க, சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களே வெளியேற்றுறது நோக்கம் கிடையாதுங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்த சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல் தானா, உண்மைத்தன்மையானதான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஒரு சில காரணங்களால் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது வித்ட்ரா இப்போ எடுத்தோன்னே ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில கேட்டகரிக்கு மட்டும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாமே வித்ட்ராவல் தான், அதாவது வித்ஹெல்டு தாங்க வச்சுருப்பாங்க. அது வந்து சரி செய்யக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அது பின்னாடி இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க. இதில் நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி யார் யாரெல்லாம் அந்த அந்த சிறப்பு அந்த உள் ஒதுக்கீடு வாங்குறாங்களோ, அதாவது பிஎஸ்டிஎம், பிடபிள்யூடி, ஆதரவற்ற விதவை, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அதே மாதிரி இப்போ கரண்டில் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ஓசிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி. டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ஓசி வந்திருக்கணும். இது எல்லாமே ப்ராப்பராக இருக்கணுங்க. அதே மாதிரி பர்சனல் கான்டாக்ட் இருக்கணும். அதே மாதிரி லாஸ்ட் ஸ்டடிட் கான்டாக்ட் இருக்கணும். இதுதாங்க. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி 10th 12th டிடிஎடு. ஆனால் இங்கே ஒரு சில இதில் அந்த டிடிஎடுக்கு இணையான கல்வி தகுதியில் இருக்கும், அதற்கான அரசாணை வேணும். இது மட்டும் தாங்க உங்களுக்கு. மற்றபடி நீங்கள் பயந்துக்கிற மாதிரி ஒரு தகவலுமே அங்கே கேட்கல. அவங்களே சொன்னாங்க, சரி நீங்கள் எதிர்பார்த்ததோட அங்கே எங்களுக்கு சுமூகமாக தான் முடிஞ்சதுங்க, ஒன்றும் பயம் இல்லை, நாங்கள் தான் பயந்துட்டோன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இப்போ அந்த ஆல்ரெடி சிவி நிறையா சிவி அட்டன் பண்ணிருந்தாங்களோ அந்த பயம் இருக்காதுங்க. ஏன்னா இதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக ரெண்டாவது தடவை போகும்போது, ஏன்னா அந்த பணி வாய்ப்பு ஏன்னா இத்தனை வருஷம் தாமதமாக இருக்குது, அதுக்கான பயம், ஐயோ கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அது இருக்க தாங்க செய்யும். சரி, இருந்தாலும் அந்த இதுவுமே ஏன்னா எல்லாருமே சேம் கேட்டகரி தான், எல்லாமே ஹெச்இடி தான் வராங்க. அங்கே இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்க்குறவங்களும் டீச்சர்ஸ் தாங்க. அதனால் உங்களுக்கு உங்களை விட அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பார்த்துக்குவாங்க. தெரியும் அவங்களுக்கு அந்த பயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே அதுக்கு வந்து, ஏன்னா அவங்களுக்கு தேவையான இடம் இருக்குங்க. ஏன்னா ரூமில் பொறுத்த வரைக்கும் நெருக்கமாக உட்கார வைக்க மாட்டாங்க. தேவையான அளவுக்கு இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களே ஒன்று ஒன்றா செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்க கேட்க அவங்க என்ன தகவல் தராங்களோ பெரும்பாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பதில் சொல்லும்போது பயந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் மட்டும் அவங்க கொடுத்துருவாங்க. இந்த ஆர்டரை எங்களுக்கு வச்சு கொடுத்துருன்ட்டு அவங்க வைப்பாங்க. ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அவங்க டிக் அடிச்சிருவாங்க. வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காரணங்களால், ஏன்னா அவங்களுக்கு டவுட் இருக்குங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு நாள் தான் ட்ரைனிங் கொடுத்துருவோம், ஒன் டே ட்ரைனிங் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இருந்தால் ஸ்க்ரூட்னி டீம்கிட்ட அனுப்பிச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபைனல் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்ருவாங்க. இதுதான் ப்ரொசீஜருங்க. அதனால் அவங்களுக்கு ஏதாச்சும் டவுட் வந்தால் பென்சில் எழுதுவாங்க, நீங்கள் பயந்துக்க தேவையில்லைங்க. அது அவங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கோசரம் கொடுத்தாங்க. அப்புறம் ஸ்க்ரூட்னி டீமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபைனல் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வித்துகளில் போடணுமா இல்லை அமுச்சுடுன்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் எழுதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. அவங்களும் கேட்பாங்க இந்த சர்டிஃபிகேட் இருக்கா இல்லைன்ட்டு. அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் தான் கேட்பாங்களே தவிர அவங்க வந்து எதுவுமே கூடுதலாக கேட்கவே மாட்டாங்க. அந்த இது அந்த கேட்டகரியில். இப்போ உங்களுக்கு உதாரணமாக யார் யாரெல்லாம் அங்கே வித்துகள்லேருந்து வெளியே வித்துகள் வைப்பாங்க, யார் ரிஜெக்ட் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இப்போ சாம்பிள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து பிடிபிஆர்டிக்கான இன்எலிஜிபிள் லிஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் ஐயோ வெளியே ஏற்றுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஏகப்பட்ட தேர்வுகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே சிவி பார்த்து அதில் பாருங்கள் இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிள் கேட்டகரியிலே கொண்டாந்துருக்குறாங்க. இருந்தாலும் இதில் பாருங்கள், உங்களுக்கு அந்த ரீசன் மட்டும், ஏன்னா இப்போ அவங்க நான் கேட்குறதே அந்த ஸ்பெஷல் கோட்டா அவங்க க்ளைம் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க பிஎஸ்டிஎம்னு போட்டுருவாங்க. ஆனால் அங்கே வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முடிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த பிஎஸ்டிஎம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த கல்வி தகுதி எது வரைக்கும் அந்த கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும், இப்போ டிடிஎட்னா டிடிஎட் வரைக்கும், பிஎட்னா யூஜி பிஎட் வரைக்குமே எல்லாமே தமிழில் படிச்சிருக்கணுங்க. இப்போ வந்து அது மாற்றிட்டதுனால, ஏன்னா நிறைய தேர்வுகளுக்கு இது தெரியாமல் இருக்குது, அந்த மாதிரி பட்சத்தில் தான் இது ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ணாலுமே உங்களோட மார்க்கு தேவைக்கு அதிகமாக அந்த செக்யூரிட்டி லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வெளியேற்ற மாட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லிஸ்ட்டில் ஒரு சில சேஞ்சஸ் வருங்க. அதே மாதிரி அந்த மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லாத இருக்காங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் பிஎடு முடிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களாம் ஸ்பெஷல் பிஎடுன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுக்குன்னு தனியாக கோர்ஸ் இருக்குங்க. ஒரு சில பேர் அந்த செலக்ட் பண்ணுவோம், இதுக்கு தான் அப்ளை பண்ணும்போது கூடயே உக்காந்துட்டு ஒரு ஒரு ஆப்ஷனாக நீங்கள் பார்க்கணுன்னு சொல்கிறது. ஏன்னா சென்டரில் பண்ணிட்டாங்க, அவங்ககிட்ட பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரீசன் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் தான் கவனமாக ஒரு ஒரு இதுவுமே நீங்கள் செக் பண்ணிக்கணுங்க. சரிங்க. அது எல்லாமே மற்றது எல்லாமே மினிமம் குவாலிஃபிகேஷன் தாங்க. அதே மாதிரி அங்கே டெட்டில் அந்த டெட்டில் பாஸ் பண்ணும்போது அந்த ஒரு சில இஷ்யூஸ் இருக்குது. அது இப்போ இந்த இதுக்கு தேவையில்லைங்க. அது மாதிரி இஷ்யூ நடந்ததான் பெரும்பாலும் அந்த மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்க, அந்த தமிழ் மீடியம் இல்லாதவங்க, சர்டிஃபிகேட் ஸ்பெஷல் எஜுகேஷனாக இருக்கட்டும், பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே சர்டிஃபிகேட்டில் அப்லோட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகிரியாக இருக்காது. அதனால் அது மாதிரி முக்கியமான தரவுகள் மட்டும்தான் அவங்க வெளியேற்றுவாங்க. மற்றபடி அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு வித்துகள் வச்சுருவாங்க. வித்துகள் வச்சாலும் பயந்து தலைங்க, டைம் லிமிட் இருக்குது. 2 வாரத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையான சான்றிதழை நீங்கள் டிஆர்பியில் நேராக போய் நீங்கள் கொடுத்துடலாம். இல்லைனாலும் பயந்து இங்கே ஏதாச்சும் சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் கொரி போட்டிருந்தாலுமே அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கான டைம் இருக்குது. நீங்கள் உடனே பண்ணிடலாம். எதுக்கும் பயந்து தேவையில்ல. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை, எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்துங்க, எல்லா ஜெராக்ஸும் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு டைமுக்கு மட்டும் நீங்கள் சென்டரில் போய் இருந்துக்கிட்டிங்கன்னா அதே போதுமானங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.